Hello friends, welcome back to my channel. என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சென்னை திருவான்மியூரில் அமைந்திருக்கிற பாம்பன் சுவாமிகள் கோவிலுடைய சிறப்புகளையும் பாம்பன் சுவாமிகளுடைய வரலாறையும் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பாம்பன் சுவாமிகள் வரலாறு, கோவிலின் சிறப்புகளை எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் நான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு வந்து நம்ம த பாம்பன் சுவாமிகளுடைய வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
சாத்தப்ப பிள்ளை செங்கமலம் தம்பதியருக்கு வந்து ஞான மகனாக பிறந்தவர் பாம்பன் சுவாமி. ராமேஸ்வரத்தை அடுத்த பாம்பனில் பிறந்ததுனால தான் இவருக்கு பாம்பன் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இவருடைய இயற்பெயர் வந்து அப்பாவுன்னு சொல்கிறாங்க. தமிழ் மொழியும் வடமொழியும் வந்து பன்னெண்டு வயசுலேயே அவருக்கு நல்லா சூப்பராக தெரியும். நிறைய பாடல்கள் வந்து பாடணுன்ற ஆர்வம் வந்தது. அந்த பாடல் வந்து எப்படி பாடணும்னு பா பாடணும்னு ஆர்வம் வந்ததுன்னு பார்த்திங்கன்னா, அருணகிரிநாதர் வந்து முருகருக்காக பல பாடல்கள் வந்து இயற்றியிருக்காரு. அவரை ஒரு ரோல் மாடலாக வச்சு நம்மளும் வந்து நிறைய பாடல்கள் வந்து முருகருக்காக பாடணும்னு சொல்லிட்டு பாம்பன் சுவாமிகள் வந்து கங்கையை சடையில் பதித்து அப்படின்ற பாடலை தான் வந்து முதல் முதலாக பாடியிருக்காரு. திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டு மூன்று பிள்ளைகளுக்கு தகப்பனானார் இந்த பாம்பன் சுவாமி. சண்முக கவசம், பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் போன்ற பாடல்களை வந்து இயற்றியிருக்காரு. துறவரம் இருக்க பழனிக்கு முருகப்பெருமான் வந்து வர சொன்னதாக அவருடைய ஃப்ரெண்டு கிட்ட வந்து இவர் பொய் சொல்லியிருக்காரு பாம்பன் சுவாமி. உடனே வந்து அவருடைய கனவுல வந்து காட்சி தந்த முருகப்பெருமான் வந்து, நீ பொய் சொன்னதற்காக உனக்கு தண்டனையா நான் கட்டளையிடும் வரை பழனிக்கு வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை தடை விதித்திருக்காரு. இதனால சுவாமிகள் வந்து இறுதி காலம் வரை வந்து பழனியை தரிசித்ததே இல்லைன்னு சொல்லிட்டு வரலாறுல சொல்லப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு வந்து ராமநாதபுரம் அருகிலுள்ள பிரபன் வலசை என்ற இடத்துல வந்து அமர்ந்து முப்பத்தி ஐந்து நாட்கள் வந்து தீவிர கடும் தவம் இருந்து முருகப்பெருமானின் அருட்காட்சியை வந்து கண்டிருக்காரு. அன்றைய தினம் வந்து சித்ரா பௌர்ணமி. அன்றிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி வழிபாட்டை வந்து இவர் தொடங்கியிருக்காரு. துறவரம் மேற்கொண்டு சொந்தங்களையும் சுகங்களையும் இழந்திருக்காரு. அருணகிரிநாதரை போல தலந்தோறும் வந்து பாடல்கள் வந்து பாடத் தொடங்கியிருக்காரு. ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு பாடல்களையும் முப்பத்தி ரெண்டு வியாசகங்களையும் எழுந்து முருகப்பெருமானுக்காக இவர் எழுதியிருக்காரு. தமிழகம் மட்டுமின்றி கோதாவரி, விசாகப்பட்டினம், கல்கத்தா அப்படின்ற காசி வரை வந்து திருத்தல யாத்திரை வந்து மேற்கொண்டிருக்காரு பாம்பன் சுவாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்து சுவாமிகள் வெப்பு நோயால் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு. அப்போது வந்து குமாரஸ்தவம் அப்படின்னு சொல்கிற ஆறு எழுத்து மந்திர நூலை வந்து அப்போதான் அவர் வந்து இயற்றியிருக்காரு. அந்த பாடலால் பூரண குணம் வந்து பெற்றிருக்காரு. ஓம் சண்முகபதையே நமோ நம அப்படின்னு தொடங்குற இந்த மந்திர பாடல்களை வந்து யார் பாடுறாங்களோ அவங்களுக்கு வந்து சண்முக பெருமான் இரு தேவியர்களோடு மயில் மீது அமர்ந்து காட்சி காட்சி தரிசிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாம்பன் சுவாமி வந்து அவருடைய சீடர்களுக்கு வந்து சொல்லியிருக்காரு. முருகப்பெருமானை நாடி சென்ற இடமெல்லாம் மனமுருகி பாடியிருக்காரு. இவரது தமிழால் மயங்கிய முருகப்பெருமான் வந்து பலமுறை நேரிலும் கனவிலும் வந்து காட்சி கொடுத்திருக்காரு. பல அருள் விளையாட்டுகளையும் வந்து பாம்பன் சுவாமிகளுடைய வாழ்க்கையில வந்து நடத்தியிருக்காரு. வயதான காரணத்தால் வந்து சுவாமிகள் வந்து சென்னையிலேயே வந்து தங்கியிருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வந்து டிசம்பர் இருபத்தி ஏழாம் நாள் சென்னையில் இருக்கிற தம்பு செட்டி தெருவில் வந்து நடந்து போயிட்டு இருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா சுவாமிகளின் மீது குதிரை வண்டி சக்கரம் வந்து இடித்து கால் எலும்பு வந்து முறிந் முறிந்து போனதாம். அப்போது வந்து அவர் சென்னை சென்ட்ரல் பொது மருத்துவமனையில் வந்து சேர்க்கப்பட்டிருக்காரு. சுவாமிகள் குணப்படுத்துவது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் வந்து கைவிட்டுட்டாங்களாம். ஆனால் முருகப்பெருமான் கைவிடவில்லை. தினமும் பாடிய சண்முக கவசம் வந்து அவரை காப்பாற்றியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஆறாம் தேதி வந்து இரவில் மயில் வாகனத்தில் தோன்றிய சண்முக கடவுள் வந்து பதினைந்து நாளில் குணப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து வாக்குறுதி கொடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அது போலவே வந்து சுவாமிகளின் கால் வந்து எலும்புகளை சேர்த்து குணப்படுத்தினாரா முருகன். முருகன் காட்சியளித்த அந்த நாளை வந்து இன்றும் மயூர வாகன சேவன விழா அப்படின்னு சொல்லிட்டு மார்கழி மாத வளர்ப்பிறை பிரதமை நாளில் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. சுவாமிகள் உருவாக்கிய மகா தேஜோ மண்டல சபையினர் வந்து இந்த விழாவை வந்து நடத்திட்டு வராங்களாம். இந்த மயூர வாகன சேவன விழா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அசோக கால வாசம் அப்படின்ற பாடல்களை வந்து பாடுவாங்களாம். இன்னும் சென்னை பொது மருத்துவமனையில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை அன்ட்ரோ வார்டில் வந்து பாம்பன் சுவாமிகளுடைய திருவுருவப்படம் வந்து இன்னமும் வச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. நீங்கள் யாருன்னா சென்னை ஜிஹெச்சுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த படத்தை வந்து இன்னமும் நீங்கள் பார்க்கலாம். பூர்ண குணமடைந்த பாம்பன் சுவாமிகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினேழாம் நாள் வந்து மகா தேஜோ மண்டல சபை அமைப்பு அப்படின்ற வழிபாட்டு அமைப்பை வந்து ஏற்படுத்தியிருக்காரு. அவருக்கு வந்து அவருடைய இறுதி காலம் வந்து நெருங்குவதை வந்து கண்கூடா அவர் வந்து கண்டிருக்காரு. அவர் வந்து குமாரஸ்தவம் பாடியபடியே வந்து இருந்திருக்காரு. கந்த பெருமானை அடையும் காலம் வந்ததை சுவாமிகள் வந்து உணர்ந்திருக்காரு. உணவை மறந்தார். சதா சர்வ நேரமும் வந்து முருகப்பெருமானை வந்து துதித்தபடியே இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து மே முப்பதாம் தேதி காலை ஏழு பதினைந்து மணி அளவில் வந்து பாம்பன் சுவாமிகள் வந்து மகா சமாதி அடைந்தாருன்னு சொல்லப்படுது. அவரது சீடர்களும் பக்தர்களும் வந்து கலங்கி போனாங்க. ஆனால் அவரது உபதேசப்படி முருகப்பெருமானின் பாடல்களை பாடியபடியே சுவாமிகள் இறுதி யாத்திரை முறைகளை செஞ்சிருக்காங்க. அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப விமானத்தில் வந்து பாம்பன் சுவாமிகள் வந்து ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டிருக்காரு. அவர் விதித்தபடி வங்கக்கடலோரம் சென்னை திருவான்மியூரில் சுவாமிகள் திருவுடல் அடக்கம் செய்யப்பட்டு
அங்கேயே வந்து ஜீவசமாதி வந்து அமைக்கப்பட்டிருக்கு.
இதுவே பாம்பன் சுவாமிகளுடைய வரலாறு. எனக்கு தெரிஞ்சதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பாம்பன் சுவாமிகள் ஜீவசமாதி வந்து சென்னையில் எங்கே அமைஞ்சிருக்கு, அந்த கோவிலுடைய சிறப்புகள் என்னென்ன, அந்த கோவிலுடைய டைமிங்ஸ், இதை பற்றிலாம் வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆல்ரெடி பாம்பன் சுவாமி கோவிலுக்கு வந்து நான் போயிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போயிருக்கேன். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு முருகர் பக்தரோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. சும்மா போனாங்க எல்லோரும் அப்படின்றதுனால கூட போயிருக்கேன். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முருகருடைய தீவிர பக்தையாகிட்டேன். அதை சொல்கிறதுக்கே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆட்டோ ஸ்டாண்டில் வந்து ஆட்டோ கேட்கும் பொழுது கூட வந்து பார்த்திங்கன்னா நாலு ஆட்டோவில் ஒரே ஒரு ஆட்டோவில் மட்டும் வேல் சிம்பிள் இருந்துச்சு. ஆட்டோமேன் வந்து வெளியில் நின்றுட்டு இருந்தாங்க. அவர் ஒருவேளை இந்த வேல் சிம்பிளோடைய ஆட்டோக்காரராக தான் இருப்பாரோ, இது இருந்தால் நல்லா இருக்கும்ல, முருகருடைய இதுலேயே நம்ம போகலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி அவர் போயிட்டு அந்த ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் போகிற வழியிலும் வந்து பார்த்திங்கன்னா வேலும் மயிலும் சேவலும் துணை அந்த சிம்பிள் வந்து என் கண்ணில் பட்டுச்சு. அதுவுமே எனக்கு முருகருடைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து நிறையவே இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சிக்கிட்டேன். பாம்பன் சுவாமி கோயிலுக்கு வந்து எதுக்காக போயிருந்தோன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் ஜூலை டுவெல் வெள்ளிக்கிழமை வந்து மகா கும்பாபிஷேகம் வந்து ந நடந்திருந்தது. கும்பாபிஷேகத்துக்கு போக முடியாதவங்க வந்து நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே வந்து போயிட்டு நம்ம தரிசனம் பெறலாம்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு பலனை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் நாங்கள் போயிருந்தோம். பாம்பன் சுவாமிகளுடைய ஜீவ சமாதி வந்து பார்த்திங்கன்னா திருவான்மியூரில் அமைஞ்சிருக்கு. திருவான்மியூர் டிப்போலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும் இந்த கோவில். கோவில் வந்து பார்த்திங்கன்னா டுவெல் ஓ கிளாக்லாம் வந்து மூடிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் கொஞ்சம் பயந்துகிட்டே தான் போனோம், எங்கே நம்ம போய் சேர்கிறதுக்கு லேட் ஆகிடுமோன்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, லெவன் ஃபிஃப்டீன் அந்த மாதிரிலாம் நாங்கள் போய் ரீச் ஆகிட்டோம். கோவில் வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சதுனால பயங்கர கூட்டமாக இருந்தது. இந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான முருக பக்தர்கள் வந்து தினம்தோறும் வந்து வந்து போயிட்டுருக்காங்க.
கோவிலோட டைமிங் வந்து பார்த்திங்கன்னா காலை எட்டு மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் நட சாத்திடுவாங்க. பன்னெண்டரை மணிக்கு வந்து அன்னதானம் வந்து இங்கே போட்டுட்ருக்காங்க. ஈவினிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நாலு மணிலேருந்து நைட்டு எட்டரை மணி வரைக்கும் வந்து கோவில் திறந்துருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
கும்பாபிஷேகம் பண்ணி எயித்து டே தான் நாங்கள் போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனைலாம் எதுவும் பண்ணலை. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால அர்ச்சனை வந்து கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
அர்ச்சனை மட்டும்தான் கிடையாது, ஆனால் வந்து பூ விற்கிறாங்க, ஊதவத்தி, நெய் விளக்கு அதெல்லாம் வந்து அங்கே விற்கிறாங்க. அதை வந்து நீங்கள் வாங்கி சுவாமிக்கு நீங்கள் பூ கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நெய் விளக்கு வந்து போட்டுட்டு வரலாம்.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பாம்பன் சுவாமிகளுடைய மண்டபம். இங்கே தான் வந்துட்டு விசேஷமான பூஜைகள் அதெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருந்தது.
மண்டபம்க்கு ஃப்ரண்ட்டில், அதாவது நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இது போல் ஷீட் போட்டிருக்கு இல்லையா, இங்கே வந்து முருக சன்னிதானம் தான் இருக்குது.
இந்த சன்னதியில் வந்து பார்த்திங்கன்னா பாம்பன் சுவாமிகளுடைய கால் அந்த ஃபோட்டோவும் வந்து வச்சுருந்தாங்க. அதாவது எப்படி வந்து மிராக்கல் ஆச்சு, ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் வந்துட்டு மயில் வந்து உட்காந்து முருகப்பெருமான் எப்படி சரி பண்ணாருன்ற அந்த ஃபோட்டோவும் வந்து அங்கே இருந்துச்சு. அந்த சன்னதிக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அதாவது கோவிலுடைய என்ட்ரன்ஸ் அங்கேயே வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்துட்டு நமக்கு விளக்கேற்றுற மாதிரி இந்த இது வந்து வச்சுருந்தாங்க. இங்கே வந்து நம்ம விளக்கெல்லாம் போட்டுக்கலாம். கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா பாம்பன் சுவாமிகளுடைய ஃபோட்டோ குமாரஸ்தவம் வந்து ஒரு போர்டில் இருந்து அங்கே வரும் பக்தர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நின்றுட்டு அந்த குமாரஸ்தவம் வந்து பார்த்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. குமாரஸ்தவம் வந்து படிச்சுட்டு வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா தீராத நோயும் வந்து தீரும்னு ஒரு நம்பிக்கை. அந்த மணி மண்டபத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பூஜை முடிஞ்சதும் போய் உட்காந்துட்டு வேல்மாறல் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து குமாரஸ்தவம்,
கந்தகுரு கவசம், கந்தசஷ்டி கவசம் இதெல்லாம் வந்து அவங்க புக்கு வச்சுட்டு ஒரு குழு போல் வந்து அமர்ந்து உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் அப்போ வந்து யாகம் பண்ண இடம். இங்கேயும் வந்து நாங்கள் போயிட்டு தரிசிச்சுட்டு வந்தோம். இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி தோறும் வந்துட்டு இரவு பூஜை வந்து நடக்கும்னு சொல்கிறாங்க. அதில் நம்ம போய் கலந்துக்கிட்டோன்னா இப்போ திருமணம் ஆகலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக கல்யாணம் ஆகிடுமா, குழந்தை பேர். அதுக்கப்புறம் நம்மளுக்கு உடம்புல வந்து ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது, நோய் இருக்குது அப்படின்னா நம்ம அங்கே போய் நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு அந்த பௌர்ணமி பூஜையில் நம்ம கலந்துக்கிட்டு வந்தோம்னா எல்லாமே சீக்கிரமாக குணமாகும்னு சொல்லப்படுது. இரவு வந்து பன்னெண்டு மணி அது போல் வந்து பூஜைலாம் வந்து முடிஞ்சிருமா. பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு கிளம்பி வர்றதா இருந்தாலும் வந்துடலாம். அப்படி இல்லைன்னா நைட் ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் வந்து விடியற் காலையில் வந்து நம்ம எழுந்து எழுந்தும் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பௌர்ணமி பூஜையில் வந்து கலந்துக்கிட்டால் நல்ல பலன் இருக்குது, மிராக்கல்ஸ்லாம் நிறைய நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அங்கே வந்த பக்தர்களே வந்து தான் எங்ககிட்ட அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது கேட்டதுமே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இது வரைக்கும் வந்து பௌர்ணமி பூஜையில் வந்து நாங்கள் போய் கலந்துக்கிட்டது கிடையாது.
இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைபோடு அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் அடிக்கடிக்கு போயிட்டு அவரை போய் தரிசிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே தீரும்னு நம்பப்படுது. நீங்கள் ஒரு முருகருடைய தீவிர பக்தராக இருந்தால் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும்.
அங்கே எழுதியிருக்க வாசகமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னை ஆதரித்தருள் பரம ரகசிய சக்தி, என்னை நம்பினாரை ஆதரியாது நிற்குமோ ஐயம் வேண்டாம், ஸ்ரீமன் பாம்பன் சுவாமிகள் இப்படின்னு எழுதியிருந்துச்சு.
அந்த வாசகத்தை படிக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனைலாம் வந்து அப்படியே பறந்து போயிடும். கோவில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கெல்லாம் நட சாத்திடுவாங்க. பன்னெண்டரை மணிக்கு வந்து அன்னதானம் போடுறாங்க. அதனால் பன்னெண்டு மணிக்குள்ளே போயிட்டு நீங்கள் தரிசனம் பார்த்துட்டு அன்னதானம் சாப்பிட்டுட்டே வரலாம். பாம்பன் சுவாமிகளை பற்றி நான் படித்தது எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். கூடிய விரைவில் வந்து பௌர்ணமி பூஜையில் கலந்துக்கிட்டு அதோடைய எக்ஸ்பீரியன்ஸும் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.